அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஸ்ரீநவி. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளி பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி வானராங்குடி. இப்போது நான் படித்த புக்கு நல்லா இருந்துச்சு. இது கதை, இது பொம்மியின் பொம்மை.
பொம்மியின் பொம்மை நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு டீச்சர்.
அந்த கதையை சொல்கிறீங்களா?
சொல்கிறேன் டீச்சர்.
சொல்லுங்கள்.
இது பொம்மிக்கு ரொம்ப இது பொம்மைனா ரொம்ப பிடிக்குமா. அதனால பொம்மி வண்டி ரோட்டில் போணுச்சான். பார்த்துட்டு பொம்மி அம்மாவை கூப்பிட ஓடினாளாம். அம்மா எனக்கு பொம்மை வேண்டும் சொன்னாங்க. அம்மா சொன்னாங்க, இந்த வாரம் கூலி காசு வரட்டும், நான் வாங்கி தரேன் சொன்னாங்களாம். அம்மா களிமண்ணில் இது பொம்மை செஞ்சு கொடுத்தாங்களாம். இதை வைத்து விளையாடு என்று சொன்னாங்களாம் அம்மா. இது அப்பா எனக்கு பொம்மை வேண்டும் அப்படின்னு சொன்னாங்களாம் அப்பா.
அடுத்து அப்பா கிட்ட போய் கேட்குறாளா?
ஆமாங்க டீச்சர்.
அப்பா கிட்ட போய் கேட்டோன்னா அப்பா என்ன சொல்கிறாங்க?
நான் கூலி காசு நான் வந்த உடனே வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னாங்களாம்.
ஓகே. ஆ.
அதனால அவங்க அப்பா நொங்கு வண்டி வண்டி செஞ்சு கொடுத்தாங்களாம்.
ம்.
அதனால அதை வைத்து விளையாண்டாளாம்.
ம்.
அடுத்தது அண்ணன்ட்ட அண்ணன் எனக்கு பொம்மை வேண்டும்னு கேட்டானாம்.
ம்.
அண்ணன் நான் பெரியவனா ஆகி நான் உனக்கு வாங்கி தரேன்னு சொன்னாங்களாம் அண்ணன்.
ஓ சரி.
அதனால இது பனை ஓலையில அண்ணன் அவளுக்கு காற்றாடி செஞ்சு கொடுத்தானாம்.
ஆ. ம். ம்.
இதை வைத்து விளையாண்டாளாம்.
ம். ம். பனை ஓலையில் செஞ்சு கொடுத்தாங்க.
வைத்து
ஓ, அவங்க அவங்கள்ட்ட என்னென்ன இருக்கோ அதை வச்சு செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஓகே.
பாட்டிகிட்ட பாட்டி எனக்கு பொம்மை வேண்டும்னு கேட்டானாம்.
ம்.
பாட்டி எனக்கு அப்பளம் வந்தோடனே வாங்கி தரேன்னு சொன்னாங்களா பாட்டி.
ம். ம்.
அதனால பாட்டி அதில் இது கூரை இலையில இது ஊத ஊதல் செஞ்சு கொடுத்தாங்களாம்.
ஆ. ஆ. பிபி மாதிரி செஞ்சு கொடுத்துட்டாங்க இலைய வச்சு.
பிபி செஞ்சு கொடுத்தாங்களாம்.
ஆ சரி.
அதனால அதை வைத்து விளையாண்டாளாம்.
ஆ. ஓகே.
தாத்தா எனக்கு பொம்மை வேண்டும்னு கேட்டானாம்.
ஆ.
தாத்தா கிட்ட எனக்கு பொம்மை வேண்டும்னு கேட்டானாம்.
ஆ.
தாத்தா பனை ஓலையில இது கையில் கட்டுற இது வாங்கி கொடுத்தாங்களாம்.
ம். கையில் கட்டுற வாட்சு.
வாங்கி செஞ்சு கொடுத்தாங்களாம் டீச்சர்.
ஆ. பனை ஓலையை, தென்னை ஓலையில். பனை ஓலையா தென்னை ஓலையா?
செஞ்சு கொடுத்தோன்னே அதை வைத்து விளையாண்டாளாம்.
ஆ. ஓ சரி.
மாமா எனக்கு பொம்மை கேட்டாங்களாம்.
ஆ.
மாமா பனை ஓலையில் இது கிளி செஞ்சு கொடுத்தாங்களாம்.
ஆ. ஓ!
செஞ்சு கொடுத்துட்டு இதை வைத்து விளையாடுன்னு சொன்னாங்களாம்.
ஆ.
அடுத்தது அவ பொம்மி ஒரு கொட்டாங்குச்சி எடுத்து அதில் வைத்து ட்ரம்ஸ் செஞ்சாங்களாம்.
ஏய் பரவால்ல.
செஞ்சு இது பொம்மிக்கிட்ட நிறைய பொம்மை இருந்ததாம்.
ஆ. ஓ! இப்போ நெறைய பொம்மை, ஒரு பொம்மை தெருவுல விக்கிற பொம்மை கேட்டா போயி, கடைசியில எல்லார்கிட்டும் என்ன செஞ்சு குடுத்துட்டாங்க?
நன்றி, வணக்கம். அவ்வளோ பொம்மை செஞ்சு கொடுத்துட்டாங்க.
நெறைய பொம்மை செஞ்சு குடுத்துட்டாங்க.
நன்றி, வணக்கம்.
ஆ, ஓகே.